வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தொகுதி மறுவரையறையை மத்திய அரசு மேற்கொண்டால் தென்னகத்தின் ஜனநாயக வலிமை மதிப்பில்லாத அளவுக்கு குறைந்துவிடும். அதிமுக போன்ற கட்சிகள் தங்கள் சுயநலத்துக்காக பாஜக முன் மண்டியிட்டாலும் திமுகவின் தலைமையில் ஓரணியில் தமிழகம் அணிவகுக்கும். நம் மாநிலம் வளர்ச்சியடைந்துள்ள ஒரே காரணத்துக்காக தண்டிக்கப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். மடைமாற்ற அரசியலை நிறுத்திவிட்டு திமுக ஆட்சியில் நடக்கும் ரவுடியசத்தையும் திருட்டுக்களையும் உருட்டுகளால் அல்லாமல் களத்தில் நிவர்த்தி செய்வது எப்படி என்பது குறித்து முதல்வர் ஸ்டாலின் பேச வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் வலியுறுத்தியுள்ளார். தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்துள்ளதன் மூலம் பழனிசாமி இந்த சதித்திட்டம் பற்றி பேசாமல் அமைதி காப்பதோடு இந்த துரோகத்துக்கு துணை போகிறவராகவும் இருக்கிறார். டில்லி ஆதிக்கத்தின் முன் அவர் அடிபணிந்து விட்டது இப்போது தெள்ள தெளிவாகி உள்ளது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் பதிலடி கொடுத்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், அன்றைக்கு காலையில ஆறு மணிக்கு இருக்கும் என்ற திரைப்பட காமெடி போல இருக்கிறது முதல்வர் ஸ்டாலின் என்ற ட்வீட். தொகுதி மறுசீரமைப்பு எப்போது நடந்தாலும் அதில் தமிழகத்தின் உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த போதே தெரிவித்தது நான். என் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழகத்தின் பிரதிநிதித்துவம் குறையும் சூழல் வந்தால் அதனை எதிர்க்கும் முதல் குரல் என்னுடையதாக தான் இருக்கும். கூட்டணி அறிவிக்கையின் போதே அடிமை சாசனமும் எழுதி கொடுக்கும் கட்சிகளின் திமுக கூட்டணியில் தான் இருக்கின்றனவே தவிர இங்கு யாரும் அப்படி இல்லை. இன்னும் வராத ஒன்றை புலி வருது புலி வருது என்று பூச்சாண்டி காட்டும் வேலையை தான் ஸ்டாலின் தொடர்ந்து செய்கிறார். தன் ஆட்சியின் அவலங்களை இதை வைத்து மறைக்க நினைக்கும் ஸ்டாலினின் வழக்கமான கோல் போஸ்ட் மாற்றும் அரசியலை தமிழக மக்கள் இனியும் நம்ப போவதில்லை. உண்மையில் தமிழக மக்கள் தொகுதி சீரமைப்பு குறித்தோ ஹிந்தி திணிப்பு குறித்தோ தெளிவான மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் நடக்கும் இந்த திருட்டு முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மக்கள் அன்றாடம் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து அவமானம் சுமந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் தங்கள் வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் தான் அவதிப்படுகிறார்கள். ஸ்டாலின் அவர்களே, மடைமாற்ற அரசியலை நிறுத்திவிட்டு முதலில் உங்கள் ஆட்சியில் நடக்கும் ரவுடிசத்தையும் திருட்டுகளையும் உருட்டுகளால் அல்லாமல் களத்தில் நிவர்த்தி செய்வது எப்படி என்பது குறித்து பேசுங்கள் என்று கூறியுள்ளார். ஆடிட்டர் குருமூர்த்தி ஒரு பொது மனிதர். நாட்டில் நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக சிந்தனை செய்யக்கூடிய ஒரு தேசியவாதி. அவர் நல்ல விஷயங்களில் தலையிடுவதுதான் நல்லது. அமித்ஷா அன்புமணி சந்திப்பு குறித்து இதுவரை திட்டம் இல்லை. ராமதாஸ் அன்புமணி பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. தேமுதிகவும் எங்கள் கூட்டணியில் இணையும் என நம்பிக்கை உண்டு. மதுரையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பங்கேற்கும் கூட்டத்தில் கூட்டணி கட்சியினர் பங்கேற்க மாட்டார்கள். திமுகவிற்கு ஷா என்றாலே பயம் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் மத்திய அரசு திட்டங்களால் இந்திய இளைஞர்கள் அதிகாரம் பெற்றுள்ளனர் என தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ராமதாஸ் அன்புமணி இடையே சமாதானம் ஏற்பட்டு பாமகவில் இருந்து விரைவில் நல்ல செய்தி வரும் என பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்தார். ஒப்பந்த ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை பாதியாக குறைத்து வழங்கி தொண்ணூறு கோடி ரூபாய் ஊழலில் ஈடுபட்டது குறித்து நியாயமான விசாரணை நடத்த வேண்டும் என்று பாமக செயல் தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
தமிழக சட்டத்துறை அமைச்சராக இருப்பவர் துரைமுருகன். திமுகவின் மூத்த தலைவரான இவர் கடந்த மாதம் எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பிறகு பத்தில் வீடு திரும்பினார். இந்நிலையில் மீண்டும் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் துரைமுருகன் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். பூவிருந்தவல்லி போரூரிடையே ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலின் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது. தமிழக போலீஸ் அதிகாரிகள் சீருடையுடன் இருக்கும் புகைப்படங்களை சமூக வலைதள பக்கங்களில் பதிவிடக்கூடாது. டிவி மற்றும் யூடியூப் சேனல்களில் பேட்டி கொடுக்கும் போது ரகசிய தகவல்கள் மற்றும் கிரிமினல் வழக்குகள் குறித்த தகவல்களை பகிர வேண்டாம் என போலீஸ் அதிகாரிகளுக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கனடாவில் நடக்கும் ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்கும்படி பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அந்நாட்டு பிரதமர் மார்க் கார்னி அழைப்பு விடுத்துள்ளார். பாகிஸ்தான் மனித குலத்திற்கு எதிரானது என காஷ்மீரில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த பிறகு பிரதமர் மோடி பேசுகையில் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.